ரஜினியும் கமலும் இணையப் போகிறார்கள், அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் கமலே சொல்லிட்டார். இது ஒரு பக்கம், அதை டீட்டெயிலாக பார்ப்போம். ரெண்டாவது கூலி, அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு குரூப்பே இறங்கி கூலி மீது ஒரு வன்மத்தை கக்கியது. இருபத்தி ஐந்து நாட்களை கடந்து கூலி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனுடைய உண்மையான வசூல் என்ன, கூலிக்கான ஆடியன்ஸோடைய அந்த ரியாக்ஷன் என்ன, ஆடியன்ஸ் கொடுத்த வரவேற்பு என்ன, இதெல்லாம் தாங்க சேர்த்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல் விஷயம் வந்து சைமா அவார்டு. சைமா அவார்டில் வந்து அந்த ஆங்கர் கமல்ஹாசன் கிட்ட கேட்குறாரு, சார் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு பேசிக்கிறாங்க, அந்த சம்பவம் நடக்குமா அப்படின்னு. நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சம்பவம் நடக்க தான் போகுது, அது வந்து இன்னும் அதுக்கான அறிவிப்புலாம் இருக்குது. அதே சமயத்தில் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். கமல் யார்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சொல்கிறார் உலகநாயகன் கமலஹாசன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம், ஒன்றா தான் நடித்தோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் என்ன முடிவு பண்ணோன்னா, நண்பா ஒரு பிஸ்கெட்டை ஆளுக்கு பாதி பாதி கொடுக்குறாங்க, இது நியாயமா? தனித்தனியாக போயிடுவோம், முழு பிஸ்கெட்டை சாப்பிடுவோம், முழு பிஸ்கெட் கிடைக்கட்டும், முழு பலன் கிடைக்கட்டும். அதாவது நமக்கு சேர வேண்டிய சம்பளத்தை பிரித்து கொடுக்கிறார்கள். நாம் ரெண்டு பேரும் ஒரு மாஸ் ஹீரோ தான், வளர்ந்துக்கிட்டு வர ஒரு ஹீரோ தான். நமக்கு வந்து தனித்தனியாக போனோம்னா பெரும் தொகை பெரும் சம்பளத்தை வாங்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு நாங்கள் பேசி பிரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் இணையவே இல்லை. ஆனால் எங்களுக்குள்ள எந்த போட்டியும் கிடையாது, பொறாமையும் கிடையாது. இதை பல பேர் வந்து போட்டி பொறாமையும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக கிடையாது. அவர் ரூட் வேற, என் ரூட் வேற. அதே வேளையில் நாற்பத்தாறு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் நாங்கள் நடிப்பது உறுதியாகிவிட்டது. இது ரொம்ப காலம், அதாவது சமீப காலமாக ரொம்ப இதுவாக பேசிட்டு இருக்கோம், ரொம்ப காலமாக இருக்குது. ஏன் ரஜினி கமலும் இன்னும் சேர்ந்து நடிக்கலை? ரஜினிக்கு எப்பவுமே ஒரு ஃபார்முலா உண்டு, அவர் படம் அவராக இருக்கணும்னு. கமலஹாசனுக்கு வந்து ரஜினி நடிச்சிட்டா அது டாமினேட் ஆகிடும், ரஜினியோட படமாக மாறிட போகுது அப்படின்னு ஒரு ஈகோ இருக்குது, ஈகோ இருந்தது. அப்படிலாம் ஒரு விஷயம் இருந்தது. இது எல்லாம் ரெண்டு பேருமே ஒரு உச்சத்தை தொட்டுட்டாங்க. நீங்கள் வந்து செவன்டி ப்ளஸ் எழுபதுக்கு மேலே ஆயிடுச்சு வயசு. ஒரு பக்கம் அவர் பார்த்தீங்கன்னா கூலி படம் அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிப்பு, யார் கமலஹாசன் நடிப்பு, தயாரிப்பு, அப்புறம் வந்து ஏஐ தொழில்நுட்பம் கற்றுக்கிறது, அமெரிக்காவுக்கு போகிறது, அவர் சொல்லவே தேவையில்ல. அதை தான் நேற்று அந்த ஃபங்க்ஷனில் கூட சொல்கிறாங்க வந்து சுகாசினி, ரஜினி சார் ஃபோன் பண்ணுவார், கமலுக்கு அடிபட்டுதுன்னா ரஜினி ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி என்ன எப்படி ரொம்ப பலமாக அடிபட்டுதா பலமாக அடிபட்டுதான்னு. இல்லை சார் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்காருன்னு. வலிக்குதா அவருக்கு, வலிக்குதான்னுவார். ஆமாம் வலிக்குதுன்னு சொன்னார் அப்படின்னா, இப்போ கமலே வலிக்குதுன்னு சொன்னால் பலமான அடிதான். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எவ்வளோ பெரிய வலியையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவர் சினிமாவுக்காக கமலஹாசன். அது வந்து ஃபிசிக்கலாக அதுதான் அவருடைய குணம். ஒரு நண்பனாக அங்கிருந்து பார்த்தவன் நான். அப்போ வலிக்குதுன்னு சொன்னால் அது உண்மையான உண்மையான பயங்கரமான அடிதான். அப்படி பதறக்கூடியவர்னு கமல் சிரிக்கிறார் வந்து. இப்போ என்னன்னா, சமீப காலமாக அதுவும் வந்து இந்த கூலி படத்துக்கு முன்னாடிலாம் வந்து கமலும் ரஜினியும் ஒரு படம் செய்ய போகிறாங்க. அந்த படத்தை இயக்கும் போது லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இருந்தது. லோகேஷ் உண்மையிலே வந்து கமலஹாசனுடைய திரைவாழ்வில் மிகப்பெரிய வெற்றி படமான விக்ரம் படத்தை கொடுத்தது அவர் தான். கூலி படம் ஒரு இட்டு படம் தான். ஆனால் லோகேஷ் மீது பல விமர்சனங்கள் இருக்குது. வந்து ஏ சர்டிஃபிகேட் வாங்குற அளவுக்கு ஏன்னா டைரக்ஷன் பண்ணார், அப்புறம் வந்து இன்னும் ஸ்க்ரீன் பிளே இன்னொன்று பக்காவாக பண்ணியிருக்கலாமே, இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் வாய்ஸை ஏன் கொண்டு வரணும், ரஜினிகாந்த் இப்போ பேச முடியாதா, பழைய விண்டேஜ் வாய்ஸ்லாம் இப்போ அவரால் பேச முடியாதா, இந்த மாதிரியான தொடர்ச்சியான விமர்சனங்கள் இருக்கும் பொழுது இந்த படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னு டைரக்டர் யாரும் முடிவாகலை. ஆனால் ரெண்டு பேரும் இணைந்து படம் பண்ணுவது உறுதியாகிவிட்டது. கமலஹாசன் தன் வாயாலே சொல்லியாச்சு. அந்த படம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு வந்து ரசிகர்கள் தான் முடிவு பண்ணணும். என்னன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி வெற்றி தோல்வியை கொடுத்தவங்க தான் வந்து. ஒரு பக்கம் ரஜினி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார் அப்படின்னாலும் வந்து கமலஹாசனும் அதாவது பரீட்சார்த்த முறையில் சில விஷயங்கள் யாரும் தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவில் செய்ய முடியாத பல படங்கள்லாம் செஞ்சிருக்காரு. ரஜினி எப்பவுமே ஒரு கமர்ஷியல் பேக்கில் போகக்கூடியவர். அவரும் பார்த்தீங்கன்னா காலா, கபாலி, வேட்டையன் மாதிரியான பரீட்சார்த்த முறையில் படங்கள்லாம் பண்ணி அதுக்கு எதிர் விமர்சனங்கள்லாம் உண்டு. வேட்டையெல்லாம் அவர் ஏன் பண்ணாருன்னெலாம் வந்து உண்மையிலே எனக்கு பெரிய வருத்தம் வந்து இது ஏன் வந்து திட்டமிட்டு ரஜினிக்கு வந்து இது மாதிரி பண்ணி விட்டீங்களான்னு. அதை தான் கமலஹாசன் சொல்கிறாரு. அந்த படம் வெற்றியா தோல்வியா தரமாக இருக்குமா அப்படின்றது வந்து ஆடியன்ஸ் தான் முடிவு பண்ணும். இதையெல்லாம் தாண்டி வணிக ரீதியாக அந்த படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கும். அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. வந்து நிச்சயமாக வந்து ஒரு நாற்பத்தாறு வருஷம், அதாவது அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரியான படங்கள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ட்டி சிக்ஸ் இயர் ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் தமிழ் சினிமாவில். ஒரு பக்கம் உலகநாயகன் கமலஹாசன், இன்னொரு பக்கம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு. இன்னைக்கு இருக்கிற இந்த இளைய தலைமுறைகள், இன்னைக்கு இருக்கிற இந்த இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு அதுதாங்க எனக்கு வந்து இன்னைக்கு நான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, ரெண்டு படம் ஓடிடுச்சுன்னா எனக்கு அஞ்சு கோடி சம்பளம் கொடு, ஆறு கோடி சம்பளம் கொடு. கலாநிதி மாறன் சொன்னது நான் எப்போதுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தனி கேரவன் கொடு, சார்ட்டர்ட் ஃப்ளைட் கொடு, எனக்கு சாங்கெல்லாம் வந்து யூரோப்பில் தான் எடுக்கணும், நான் வந்து தரையிலே நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த ஹீரோக்களுக்கு ஒரு பக்கம் பாருங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொரு பக்கம் உலகநாயகன் கமலஹாசன் பாருங்க. ரெண்டு பேரையும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக ரஜினி தான் சொல்கிறார். அவர் அவர் பாட்டுன்னு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேரவனுக்குள்ள போகாமல் கூட வெளியே கொடை போட்டுக்கின்னு கொ கொடையில் கீழே உட்காந்துக்கிட்டு லைட் மேனுக்கிட்ட தன் தன் கூட நடிக்கிற சக நடிகர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்க ஒரு அற்புதமான மனிதர். இங்கே பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து போதையான் நடிச்சது சம்பாரிச்சிட்டோம், இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு. இன்றைக்கும் ஹாலிவுட்டில் ஒரு புது தொழில்நுட்பம் வருதுன்னா ஆழ்வார்பட்டியில் இருக்கிற கமலஹாசன் அதை கற்றுப்பார். அதுதான் கமலஹாசனுடைய அப்டேட்டு. இப்படி ரெண்டு துருவங்களும் இன்றைக்கும் ஆளுமையாக இருக்கும்பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணால் அது எப்படியாப்பட்ட படமாக இருக்கும். நாம் விசாரித்த வகையில் அந்த படம் இன்னும் ஒரு நான்கு மாதங்களில் துவக்கப் போகிறார்கள். டைரக்டர் யார் என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் இயக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ரஜினிக்கும் ஒரு ஃபேவரான ஒரு டைரக்டர், கமலுக்கும் ஒரு ஃபேவரான டைரக்டர், ரெண்டு பேரும் ரொம்ப புரிஞ்ச ஒருத்தர் வந்து எந்த மீட்டரில் இவங்க ரெண்டு பேருக்கு வந்து கலந்து ஒரு படத்தை கொடுத்தா அதை ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்கன்னு தெரியும்.
அதே வேளையில் சில பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க ரவிக்குமார், சங்கர் எல்லாம் அவங்கள வந்து அவுடேட் ஆகிட்டாங்க, இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு லோகேஷ், நெல்சன் மாதிரியான டைரக்டர்லாம் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு. அந்த டைரக்டர் மட்டும் ஆப்ஷனில் இருக்குது. இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க? அது ஆரம்பத்தில் சொல்லியாச்சு, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஒருவேளை ரஜினியும் சேர்ந்து தயாரிப்பில் ரெண்டு பேரும், ஏன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய வியாபாரம், மிகப்பெரிய அளவில் அந்த படம் வந்து பேசப்படுங்க வந்து. அப்போ வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. ஏன்னா வேட்டைன்னு ஒரு படம் இங்கே வந்து விமர்சனம் எதிர்மறையாக இருந்தது. அந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆச்சு. ஜப்பானில் ஏற்கனவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போது ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஜப்பானில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ்ஃபுல்லுங்க அந்த இந்த படம். இப்போ ரஜினிக்கான மவுஸ் எப்படி இருக்குது பாருங்க. நான் வேர்ல்டு வைடு உலகநாயகன் கமலஹாசனுக்கு அப்படி தான் வந்து அப்படி இந்த படம் சரி, அந்த ப்ராஜெக்ட் எப்படி வருது இனி வரும் காலங்கள்லாம் தெரியும் யார் தயாரிக்க போகிறேன்னு. ஆனால் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து கூலி, கூலிக்குள்ளே வருவோம் வந்து இருபத்தஞ்சாவது நாள். அதாவது நான் திரும்ப சொல்கிறது தான், படம் ரிலீஸ் ஆகி மறுநாள் ஒரு குரூப்பு உள்ளே இறங்கி கூலி காலி, ரஜினி தாத்தா, ரஜினி வீட்டுக்கு போ, கடையை இழுத்து மூடிட்டாரு, இமயமலைக்கு போயிட்டாரு, சாமியார் ஆகிட்டாரு, கூலி வந்து படுத்துக்குச்சு, என்னென்ன வரணுமோ வாய்க்கு வரணுமோ அத்தனை நெகட்டிவ் விமர்சனங்கள். அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒரு நல்லா இருக்கிற படத்தை நெகட்டிவாக விமர்சனம் பண்ணால் ஒட்டு மொத்தமாக அந்த படம் நெகட்டிவாக மாறிடும்னு நினச்சிட்டாங்க பொழுது. அதை நான் திரும்ப சொல்கிறேன். நான் வந்து ஒரு நல்லா இருக்கிற படத்தை நீங்கள் என்ன தான் கூவி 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 இந்த படம் சரியில்லை சரியில்லைன்னு சரியில்லைன்னு சொன்னாலும் ஆடியன்ஸ் வந்து முட்டாள்கள் கிடையாது. நாலு நாளில் சன் பிக்சர்ஸ் நாலு நாளில் கூலி ரிலீஸ் ஆகி நாலு நாளில் நானூற்றி இருபது கோடின்னு அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ஏன் அறிவிக்கலன்னு எனக்கு கிடைத்த தகவல் ஆறுநூறு கோடிக்கு மேல், அறுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்குன்னு இருபத்தி அஞ்சாவது நாள். இந்த என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, கடந்த போ போச்சு இல்லைங்களா, சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாட்களும் பல ஸ்க்ரீன்ஸில் ஃபுல்லு. நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் வரைக்கும் தமிழ்நாட்டில் வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு ஸ்க்ரீன்ஸில் இதுவாக இருக்குது. அப்ராடில் பல ஸ்க்ரீன்ஸ் வந்து டவுன் ஆகலை, ட்ராப் ஆகலை, ஓடிக்கிட்டு இருந்தது. ஏன்னா மதராசி படம் வந்தது, மதராசி படத்துக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கொடுத்தாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நார்த்தில் நார்த்தில் வார் டூ வருதுன்றதுக்காக கூலிக்கு ஒதுக்கப்பட்ட ஸ்க்ரீன்ஸ் வந்து மூவாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்க்ரீன்ஸ் வார் டூக்கு அதிகமாக கொடுத்தாங்க. ஒரே வாரத்தில் அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ஸ்க்ரீன்ஸ். நான் கணக்கு இதோடு சொல்கிறேங்க வந்து கூலிக்கு. ஏமா இதை முதல் வாரமே கொடுத்துருந்தா இந்த படம் பிளாக் பஸ்டரு, ஜெயிலரை டூ பாயிண்ட் ஓ தாண்டி ஒரு ஒரு பெரிய வசூலை இது இந்த படம் கொடுத்துருக்கோம். இன்னும் சன் பிக்சர்ஸ் வசூலை கொடுக்கல. இதெல்லாம் தாண்டி கடந்த நான்கு நாட்களாக சன் பிக்சர்ஸ் அவங்க அந்த சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு கட்டாக எடுத்து போட்டுருக்காங்க. அது வின்டேஜ் ரஜினிகாந்தோடைய அந்த பழைய ரஜினிகாந்தோடைய அந்த சாங் வா வா பக்கம் வா அந்த பாட்டு, அப்புறமா அந்த பஸ்ஸுக்குள்ளே பேசுகிற அந்த டயலாக்கு, அந்த ஹார்பரில் பேசுகிற அந்த பஞ்சு, இதெல்லாம் ஒரு பக்கம். அப்புறம் இவங்க இந்த இருபத்தஞ்சாவது நாளை கொண்டாடும் விதமாக ஒரு ட்ரெய்லர் ஒன்று கட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே கூலி படத்தோடைய ட்ரெய்லரை தாண்டி இந்த ட்ரெய்லர் வேறு மாதிரி இருக்குதுங்க வந்து பிரமாதமாக இருக்குது. வந்து அதுவும் இந்த படம் அப்ராடில் ஒரு பெரிய சம்பவமே பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் ஓவர்சீஸில் நம்ம சொன்ன மாதிரி இருபது மில்லியன் டாலர் இன்னத்துக்கு இருபத்தஞ்சாவது நாளுக்கு அது எகிரிட்டு இருக்கும். அவங்களும் இன்னும் அஃபிஷியலாக அறிவிக்கலை வந்து அவங்க அறிவிக்கலை. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த படத்துக்கு ஏன் சாமி ஏ வாங்கி கொடுத்தீங்க, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க? ஒரு பக்கம் நமக்கு தெரிஞ்சவங்க என்ன சொன்னாங்க, ஏ சர்டிஃபிகேட்டுக்கு லோகேஷ் மட்டும் காரணம் இல்லைங்க அப்படின்றாங்க வந்து. சரி, லோகேஷ் இயக்குனர் காரணம் இல்லைன்னா என்ன அப்படின்னு, இல்லை இல்லை இது வந்து ஒரு ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி தரப்பினர் தயாரித்துள்ள படம் அப்படின்னால ஒரு அழுத்தத்தின் பேரில் இது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு. ஆனால் நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து சில இடங்களில் ஒரு கட்டு மியூட்டு இதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதுக்கு டைரக்ட் ஒத்துக்கலை, கொடுத்துருக்கலாமே. இன்றைக்கி பாருங்கள், பல தேட்டர்களில் திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க வந்து சின்ன பசங்களெல்லாம் திருப்பி அனுப்ப, சில தேட்டர்லாம் உள்ளே வச்சுட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏங்க மதராசி படத்தில் அவ்வளோ வைலன்ஸ் இருக்குதுங்க வந்து, அதுக்கு யூஏ கொடுத்துருக்காங்க. சுட்டுறாங்க, வெட்டுறாங்க, ரத்தம் தெரிக்குது, அப்படி இருக்குது. ஆனால் கூலி படத்துக்கு நீங்கள் ஏன் ஏவுக்கு வந்து ஒத்துக்கல வந்து அந்த சேரில் உட்கார வச்சு எரிக்கிறது, அப்புறம் ஆர்பரை தப்பாக காமிக்கிறாங்க, இதெல்லாங்க வந்து இந்த ஏ கிடைக்காமல் இருந்தால் நீ எழுதி வச்சுங்க கூலி வந்து எட்நூறு கோடிங்க அந்த படம் வந்து. நான் வந்து சும்மா இதுவாக சொல்ல, எங்க நாலு நாளில் நானூற்றி இருபது கோடின்னு அறிவிக்கிறாங்க, இருபத்தஞ்சாவது நாள் ஆகும். என்னதான் நீங்கள் வசூல் கம்மியானா கூட சரி வந்து இருபத்தஞ்சு நாளில் எங்கெங்க போயிருக்கோம் வந்து இதனுடைய வீச்சு. ஜெயிலருக்கும் இப்படி தான் ஒரு பிரச்சனை வந்தது. ஜெயிலருக்கும் முதல்ல ஆஹா படமே நல்லா இல்லை, ஆச்சா போச்சான்னாங்க. இருபத்தஞ்சு நாள் ஜெயிலர் வந்து சூப்பராக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சு. இருபத்தி எட்டாவது நாள் ஓடிடியில் வந்துச்சு அந்த படம். இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க கூலிக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, கலாநிதி மாறனுடைய விருப்பம் என்னன்னா, இந்த ஒரு ரஜினியோடைய ஐம்பதாவது பொன் விழாவை ஒரு சேர்ந்து ஒரு சிறப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னு ஏற்கனவே நடிகர் சங்கம் சார்பாக விஷால் ஒரு ஒரு இது பேட்டி கொடுத்திருந்தார். நாங்கள் நாங்கள் தான் பண்ணுவோம், நடிகர் சங்கம் தான் ரஜினிகாந்திற்கு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு நாங்கள் தான் பண்ணாதான் பெருமை அப்படின்னு எதுக்குமே ஒத்துக்கல அவர் வந்து. வேணாம், ரஜினிகாந்துக்கு என்னன்னா அது ஒரு கமர்ஷியல் தளத்துக்கு கொண்டு போயிட்டு போகிறாங்க. ரெண்டாவது ஒரு எல்லாரும் வந்து புகழ் பாட போகிறாங்க, அது தேவையே இல்லை. அந்த புகழை விரும்பாத ஒரு நபருங்க வந்து தன்னை பற்றி என்ன வேணாலும் திட்டிக்க, தன்னை பற்றி என்ன வேணாலும் நெகட்டிவாக இது பண்ணிக்க, எதுக்கு நான் ரியாக்ஷன் கொடுக்க மாட்டேன், ஓவராக புகழாதீங்க, வேணாயா விட்டுருங்கயா அப்படின்றது. இது ஒரு பக்கம் இருக்குது. கூலிக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறைய வந்திருக்காங்க வந்து. இது இதுக்கு நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, என்னுடைய நண்பர், அவர் பேரை சொல்ல விரும்புகிற, அவர் ஒரு மருத்துவர், சென்னையில் இருக்கிறாரு. ரஜினிகாந்தோடைய மிக தீவிர ரசிகர் அவர், உண்மையாக ஒரு ரசிகர். அவர் வந்து இடையில ஒரு நாள் போய் அவருடைய மருத்துவமனையில் பார்த்தேன் வந்து, கூலி பார்த்துட்டீங்களா சார்னு கேட்டேன். நினச்ச போதெல்லாம் போய் பார்ப்பேங்கன்றார் அவர். சத்தியத்தில் பார்ப்பேன், இதில் பலாசாவில் பார்ப்பேன், வடபழனியில் இருக்கிற பலாசாவில் பார்ப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான் அப்படின்றார் வந்து. எத்தனை முறை பார்த்தீங்க அப்படின்னா கணக்கிலே இல்லை சார், நான் எத்தனை முறை தோணுதோ பார்ப்பேன்னு டைலாக்கை மடமடன்னு ஒப்பிக்கிறாரு.
அப்போ எப்படிங்கன்னா என்ன மாதிரி பல பேர் பார்த்துருக்காங்க ரிப்பீட் ஆடியன்ஸு. அதுதாங்க அந்த படத்துக்கான பெரிய பலமே. என்னென்னா ஏன் சொல்கிறேன்னா, இந்த மனசாட்சியே இல்லாமல் எப்படியெல்லாம் பேசுறீங்க அந்த படத்தை பற்றி வந்து அது தவறான ஒரு விஷயங்க. நான் ஒன்றும் ரஜினிக்கு வேண்டப்பட்டவரோ வேண்டப்படாதோ, நான் அவருக்கு ஒன்றும் பிஆர்ஓவோ அல்லது வந்து அவருக்கு மேனேஜரோ, அவர் வந்து எனக்கு வந்து வாங்க செய்யார் பாலு சூப்பராக பேசிட்டீங்க வாங்க ராகவேந்திர கல்யாணம் மண்டபத்தில் ரெண்டு பேரும் உட்காந்து டின்னர் சாப்பிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. சொல்கிறேன் நான் வந்து அவர் பத்திரிகையாளர், சினிமா பத்திரிகையாளர். ஆனால் ஒரு படத்தை வன்மத்தோடு அடிக்கவே கூடாது, அது மிக தவறான ஒரு விஷயம். அது இன்றைக்கி பாருங்கள், kamal haasan அவர் ஒரு பக்கம் அவர் அறிவிக்கிறாரு, நானும் ரஜினியை சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம், அந்த படம் வந்து பேசக்கூடிய படமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுன்றார். அது இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இன்றைக்கி கூலி இருபத்தைந்து நாளை கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் ஓடிடியில் வரப்போது. ஓடிடியில் வந்த பிறகும் அந்த படத்துக்கான ஸ்க்ரீன்ஸ் குறைய குறையாது. ஒருவேளை கம் கொஞ்சம் கம்மியாகலாம் வேண்டி ஆடியன்ஸு தேட்டரில் போய் பார்க்குற அந்த நீங்கள் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்கீங்களா, அதில் போய் பார்ப்பாங்க. இந்த படத்திற்கான விழா நான் சொன்ன மாதிரி அந்த விழாவை மிக பிரம்மாண்டமான வெற்றி விழாவாக சன் டிவி கலாநிதி மாறன் நடத்தப் போகிறார். அதில் ஐம்பதாவது ஆண்டை கௌரவிக்க விதமாக ரஜினிகாந்திற்கு ஒரு மிகப்பெரிய விழாவாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.